பதவி உயர்வுக்கும் மற்றதுக்கும் தான் இலக்கு நிர்ணயிக்கணுன்றது கிடையாது. உடலுக்கும் இலக்கு நாம் வந்து நிர்ணயிக்கணும். நம்முடைய உடலை எந்த அமைப்பிலிருந்து எந்த அமைப்புக்கு நாம் மாற்ற வேண்டும், ஏன் மாற்ற வேண்டும், இந்த புரிதலோட நாம் செயல்பட்டோம்னா நம்முடைய பயிற்சியை அதுக்கேற்ற மாதிரி அமைச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அதிகம் பருமனாக உள்ள உடல் அமைப்பில் இருந்துட்டு உடனடியாக என்னால் வந்து ஒல்லியான உடல் அமைப்புக்கு போக முடியாது. அதே போல் ஒல்லியான உடல் அமைப்பில் இருந்துட்டு உடனடியாக என்னால் அதிக கட்டுமஸ்தான ஒரு ஆணழகன் நிலைக்கு என்னாலையும் போக முடியாது. இதை படிப்படியாகத்தான் கொண்டு செல்ல முடியும். நம்மளால் ஒரு பத்துல இருந்து பதினைஞ்சு விழுக்காடுகள் தான் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆக நமக்கு வந்து உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய உடம்பு எப்படி இருக்க வேண்டும் என்று நாம நினைக்கிறோம், அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த புரிதலோட செயல்பட்டு அந்த புரிதலுக்கு ஏற்றாற் போல நம்முடைய பயிற்சிகளை அமைச்சுக்கிட்டோம்னா நம்முடைய கனவு உடல், ட்ரீம் பாடி அப்படின்னு சொல்றதை நம்மால் அடைய முடியும்.